இங்க பாரு, அப்பா தூங்கி 3 நாள் ஆச்சு. நான் நல்லா தூங்க போறேன். ஒரு சத்தம் வரக்கூடாது, புரியுதா?
அப்ப யாரும் சத்தம் போட்டாங்களா?
கட்டேடு சாத்திர.
சரி, நீ பத்துப்பா, நான் பாத்துக்கிறேன். ஓய், உங்க அப்பா தூங்குறாரு, சத்தம் போடாத, பேசாம இரு. என் மூக்க சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம இரு. உங்க அப்பா தூங்குறாரு. வாயில சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை கவனிக்கிற விதத்துல கவனிக்கிற இரு.
என்னடா பண்ண?
நீங்க தான் சொன்னீங்க யாரோ சத்தம் போட்டா, ஒரே அடி சொன்னீங்க, மூக்கு சத்தம் வச்சு ஒரே அடி அடிச்சுட்டான். நீ பத்து தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப புத்திசாலி புள்ள. இப்ப என்ன பண்ற? நீ படுத்துக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சு தொலைஞ்சு போ.
தேங்காய் பணம் 300 ரூபா வந்திருக்கு. 10, 20, 30.
அண்ணே, அங்க பாருங்க. கஞ்ச பையன் கந்தசாமி யாருக்கும் ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டான். ஒரு பைசா கூட வாங்க முடியாது, பணத்தோட வரான்.
பைசா கூட வாங்க முடியாதா? பாக்கலாம். டேய், நீ தான் தரணும்.
சும்மா இருக்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், வாங்கின கடனை இல்லைன்னு சொல்லாத.
விளையாடுறீங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், சொன்னா கேளு, நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
என்ன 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 உங்களுக்கு தகராறு?
என்ன இங்க வாங்கினேன், இந்த பஞ்சாயத்து நீங்களே கேளுங்க.
என்ன
உட்காருங்க.
இந்த ஊர்ல எத்தனை பஞ்சாயத்து நான் தீர்த்திருக்க தெரியுமா? என்ன பஞ்சாயத்து சொல்லுங்க.
இவர்கிட்ட நான் 300 ரூபா வாங்கினேன்.
சரி
மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி
அப்புறம் 200 ரூபா வாங்கினேன்.
சரி
மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி.
அப்புறம் 75 ரூபா கொடுத்தாருனே, நான் 65 ரூபா கொடுத்தேன். 25 ரூபா அவர் கொடுத்தாருன்னு, நான் 24 நான் கொடுத்தேன். 10 அவர் கொடுத்தாருன்னு, 5 நான் கொடுத்தேன். மீதி எவ்வளவு?
ரொம்ப குழப்பிட்டீங்க தம்பி. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
குழப்பிட்டானா? அவங்க கிட்ட கேட்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது என்ன, தெளிவா சொன்னா தானே உங்களுக்கு புரியும். நீங்க என்கிட்ட 300 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்குறேன்
ஆட, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க.
பேச்சுக்கா? அது சரி.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
300 ரூபா வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட இருந்து.
யாருகிட்ட இருந்து? எங்கிட்ட இருந்து 300 ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க. ஒரு வாரம் கழிச்சுன்னா 50 ரூபாய் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க. கொடுங்க கொடுங்க, பணம் இருக்குல்ல. ஏன்னா இப்படி கணக்கா பாத்துக்கிட்டா தான் புரியும். 50 ரூபாய் திருப்பி கொடுத்தீங்களா? அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சுன்னா இந்த 50 ரூபாய் நீங்க திருப்பி வாங்கிட்டீங்கண்ணே. அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா ஒரு 100 ரூபாய் கொடுக்குறீங்கண்ணே. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சுன்னா ஒரு 30 ரூபாய் தரீங்கண்ணே.
இப்படி இருக்கணுங்க.
அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா இந்த 30 ரூபாய் எனக்கு திருப்பி வாங்கிக்கிறீங்கண்ணே. அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சுன்னா 50 ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்குறீங்கண்ணே.
எனக்கு நல்லாவே புரியுது இப்ப.
இப்ப 300 ரூபாய் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
150 ரூபா கொடுத்துட்டேனே.
150 ரூபாய் நீங்க எனக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டேனே.
இன்னும் நீங்க எனக்கு எவ்வளவு தரணும்?
150 ரூபா தரணும்.
என்னென்ன பேச்ச மாத்திட்டு 175 இல்ல?
ஏங்க 300 150 போனா 150 தானே?
அட என்னைய தலையெல்லாம் நினைச்சு போய் இப்படி போய் பேசிட்டு இருக்கிற?
என்னங்க இது?
175 இல்ல?
150 தாங்க.
அச்சா என்னடா என்னடா
என்னங்க 150 தாங்க? 150 தாங்க. ஏன் ராமசாமி வாயாங்க, நீ சொல்லி நியாயத்தை.
என்ன சொல்லுங்க?
நான் இவங்ககிட்ட 300 ரூபா வாங்கியிருந்தேன்.
சரி, கொடுத்துட்டீங்க.
150 ரூபா கொடுத்துட்டேன். மீதி எவ்வளவு கொடுக்கணும்?
150 ரூபா கொடுக்கணும்.
175ங்கிறார்.
எப்படிங்க?
175 ஐயா.
150 தாங்க.
அட விடுங்கண்ணே,
175
150ங்க.
அவருக்கு வேணா உங்களுக்கு வேணாம், ஒரு 25 ரூபா தள்ளுபடி பண்ணுங்க.
போடா, பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டான். 25 ரூபாய்க்கு சாதாரண காசா உழைச்சு சம்பாதிச்சுடா.
அண்ணா அண்ணா
வீட்டுல யாரையும் பொம்பளைங்களுக்கு பதில் சொல்றது?
ஒரு பேச்சுக்கு சொன்னையா,
என்னைய பேச்சு? பெரிய மனுஷங்கிற பெரிய பல்லு வச்சிருக்கிற இந்த வாயில போய் சொல்றேன்.
அண்ணா, பணத்துல என்ன பேச வேண்டி இருக்கு? கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருண்ணா.
நான் கொடுக்க வேண்டியதே இல்லையா.
அட போயா, காசா பெரிய காசு, 150 ரூபாய் காசு. ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிற காசு யாருக்கு தேவை? பிச்சை காசு, நாய் காசு. உனக்கு வேணுமா காசு? இந்த எடுத்துக்கோ.
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா.
காசா பெரிய காசு. டேய்
இந்த இதை புடிங்க அண்ணா, பணம் கொடுண்ணா.
யாருக்கு வேணும் காசு? இந்தாயா காசு, பெரிய காசு.
நிறுத்துங்கய்யா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 150 ரூபாய்க்கு வக்கு இல்லாதனா உனக்கு எவ்வளவு தரணும்?
அரைச்சா போயா. அட போயா நீங்க உன் காசு நீங்க.
எவ்வளவு தரணும்? எவ்வளவு தரணும்?
150 ரூபா கொண்டா.
இந்த அப்படி
டேய் வாடா.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
முழுசா 1000 ரூபாய் இருக்கு. இத அவ பார்த்தா நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், புடவை வாங்கணும், உரிச்சிருவான். டேய் என்ன 2 நாள் லீவ் வேணும் போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்காந்துருக்கீங்க?
அண்ணா 500 ரூபா பணம் வேணும்ண்ணே.
500 ரூபாயா? என்கிட்ட கால்லாம் கிடையாதுப்பா, நானே கஷ்டப்படுறேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, பையனை காது குத்தணும்.
என்னது பையனுக்கு காது குத்துறியா? இதெல்லாம் 500 ரூபாய் செலவு பண்ணி குத்துற காதாடா? ஒரு முள்ள எடுத்து ரெண்டு பக்கம் குத்தி விடுறா.
என்னங்க, இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில ஊத்திட்டு வாங்க.
கொண்டா.
பாத்தியாடா, நம்ம கண்ணு முன்னாடியே 1000 ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லைங்கிறாரு. அந்த 1000 ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு.
சரிப்பா, நம்ம பழமா தொழில செஞ்சிடுறேன்.
சீக்கிரம் போ. தூக்கி தர எடு, சீக்கிரம்டா, வந்துட போறாரா, வாடா.
அப்பா பணத்தை எடுத்துட்டேன்.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த ரூபாய வச்சுக்க.
ஏண்டா இன்னும் நீ போகல?
அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்.
எங்க உன் பையன் இருந்தானே காணோம்?
நீங்க பணம் இல்லை நீங்கல்ல, பையன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
டே விடுறா, அந்த காதையெல்லாம் குத்துலன்னா இத்த அழுகு கீழே விழுந்துருமா? பார், அழுக்கு துணி எங்க வச்சிருக்கிற பார்.
என்னங்க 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 நீங்க உதைக்காதீங்க.
அழுக்கு துணி வைக்கிற இடமா அது? ஏண்டா 4 பேர் வர்ற இடத்துல அழுக்கு துணி வச்சிருந்தா எவனாவது மருந்து வாங்க வருவானா?
என்னங்க என்னங்க சுளுக்கு பிடிக்குங்க.
என்ன சுளுக்கு
சொன்னா கேளுங்க, அழுக்கு துணிலாம் உதைக்க கூடாதுங்க.
வரட்டு, நான் இன்னைக்கு அவளை பேசிக்கிறேன்.
ஏங்க கூட உதைக்கிறீங்க?
பல்லக்கெல்லாம் கழிப்பிடுவேன். உனக்கு எத்தனை நாள் சொல்றது வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு கூட வைக்காதேன்னு? ஏன் வச்ச?
அழுக்கு துணி டோபிக் போடுறது தானே வச்சிருக்கேன். இந்தாங்க, இந்த துணி சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு துணி கொடுக்குறாயா? என்ன?
அண்ணா பார்த்த
போட.
ஐயோ ஐயோ அம்மா பார்த்து சொன்னா கேளுங்க.
அப்படியே அட்டி மிதிச்சிருவேன். நானே கூட பிடிக்க மாட்டேங்கிற ஒவ்வொன்றா எடுத்து திணிச்சிட்டு இருக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. ஆமா பேசுறான் பாரு. ஏண்டா இது எப்படியே தூக்கிட்டு போக முடியுமாடா? கூடையோட தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்க. மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம். இப்படி இப்படி
பார்த்து பையன். ஐயோ ஐயோ அம்மா.
போட. வரமாட்டேங்குது. நல்லா சார், நல்லா சார், கிட்ட சார், கிட்ட சார், கட்டுறா, கட்டு கட்டு.
இந்தாங்க நான் கட்டுங்கண்ணே. கண்ணே
கொண்டா கொண்டா, நீ கொண்டாங்க, கொண்டா கொண்டா, இப்படி கொடு, இப்படி கொடு.
அண்ணே
போய் என்ன காணம்டா சாமி.
அண்ணே நான் தூக்கிட்டு வரேண்ணே.
போடா.
அண்ணே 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 உங்களுக்கு கை வலிக்கும்ண்ணே, கொடுங்கண்ணே, நான் தூக்கிட்டு வரேன்.
ஒரு நம்ப முடியாது.
ஏண்ணே நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க.
டேய் சொன்னா கேளு.
அண்ணே கொடுங்கண்ணே.
என்ன நீ கூட கூட பேசிட்டு வர?
ஐயோ
பிச்சு போடும் பிச்சு போடா.
அப்பா
என்னடா சத்தம்?
காலு தடிக்க விட்டுருச்சுண்ணே, அதனால அப்பான்னு சொன்னேன்.
போனா கேக்குறியா? அப்பா லோப்பான்னு பின்னாலே வந்துட்டு இருக்கிறியா? போடா. டேய் என்னடா இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, இப்பதான் நேரம் கிடைச்சது.
சரி சரி, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும். இப்பவே துவைச்சு இப்பவே இஸ்திரி போட்டு கொடுத்துரு.
உருப்படி எத்தனை?
என்ன இல்லையா?
அப்ப எண்ணிடுங்க.
என்ன ஏண்டா
இருங்க. ஏண்டா அவர் உள்ளூர்காரரு, அவர் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க என்ன
சும்மாறா. எண்ணி போடுறது அவனுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
அதுல என்ன நீங்க கிட்ட தானே வாங்கிட்டு போக போறீங்க.
நீங்க அவசரப்படுறீங்க, அதனால வெள்ளாய் வேவுது, நீங்களே போட்டு போயிருங்க.
அதுவும் நியாயம்தான்.
ஐயோ அண்ணே, இவ்வளவு தூரம் வந்துட்டு அமுக்கிற வேலையாவது என்கிட்ட கொடுங்கண்ணே.
ஏன் நாமக்கு நான் போகாதாக்க?
ஐயோ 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 ஐயோ
வாடா.
அப்பா பணத்தை விட்டுட்டு போறீங்களா?
அட மொல்ல மாதிரி பையல, அது என் வீட்டு பணமாச்சா? டேய் கொண்டாடுங்க.
ஐயோ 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 அம்மா.
டேய் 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 சின்ன பையன் நீ அப்படி.
பெரிய பொண்ணு வீட்டுக்கு
அந்த பாட்டு வைத்தியர் பச்சை முத்துட்டு இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
யோ, இந்த நேரத்துல அந்த ஆளை பத்தி பேசியா, பரதேசி பத்தி பேசியா, பச்சை முத்தாவது கிச்ச முத்தாவது.
அடிக்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஏன் அடிக்குது?
அந்த ஆள் வைத்தியரையா, அந்த ஆள் வைத்தியரா? கண்ட கண்ட பச்சிலை கொடுத்து பாட்டு பாடி ஊரை ஏமாத்திரா நீங்களும் அதை தின்னுட்டு வரீங்க. 3000 பச்சிலை இருக்கு, அதுல ஒரு பச்சிலை சொல்ல சொல்லு தெரியாத, எல்லாமே நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அதான் ஒரு நாள் பார்த்தேன், என் அளவுக்கும் அறிவுக்கும் அந்த இடம் தோதுப்படமான்னு திங்க் பண்ணி ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி அப்படி சரக்குன்னு கிழிச்சு அப்படி மூஞ்சில விட்டஞ்சிட்டனே.
ஏண்டா புறம்போக்கு நாய, இவர் பெரிய மத்திய மந்திரி, ராஜினாமா கடிதத்தை எழுதி மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வந்துட்டாராம்.
அண்ணா, உங்களை பத்தி நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
டேய் பேச்ச மாத்தாதடா, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். ஏண்டா நான் கண்ட கண்ட பச்சளை அரைச்சு குடுக்கறேன், அதையெல்லாம் அவங்க வாங்கி திருட்டு போறாங்க. நான் கண்ட கண்ட பாட்டு பாடுறேன் இல்ல?
அது மட்டுமா?
டேய்
டேய் அவனே ஏன்டா பேசுற, நான் பேசுறேன் கேட்டா. 3000 பச்சளை இருக்கும், அதுல ஒரு பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது. உனக்கு சொல்ல தெரியுமாடா? டேய் 3000 நீ சொல்லுவேடா? சொல்றா.
அதானே, அது மட்டும் இல்லைங்க.
டேய் டேய்
டேய் வாடா இங்க வாடா. உன்னுடைய படிப்புக்கும் அழகுக்கு என்கிட்ட இருக்க உனக்கு யோக்கியதை இல்ல. நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா. எங்க காட்டு. அம்மா எழுந்திரிமா, இவாமா இவா. இவன் மூஞ்சி பாரு, இவன் ரொம்ப அழகா இருக்கானா? போய் உட்கார். யோ இவன் அழகா இருக்கானா ஐயா? இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட குலைக்காம ஓடுது.
அண்ணா, அது உங்கள்ட்ட இருக்கும்போது இப்ப அல்சேஸ் எல்லாம் என்கிட்ட வாலாட்டிட்டு ஓடி வருதே.
வாலாட்டுறது எதுக்கு? உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறதுக்கு.
பை பை, நான் உங்கள்ட்ட இருக்கும்போது ஆஃப் பேண்டோட இருந்தேன். இப்ப ஃபுல் பேண்டோட ஃபேமிலிய செட்டில் பண்ணிட்டேன். அதனால என் வாழ்க்கைய குறுக்கிடாதீங்க.
ஓஹோ, என்கிட்ட இருக்கும்போது நீ ஆஃப் பேண்டோட இருந்த, இப்ப புல் பேண்டோட உன் ஃபேமிலியை செட்டில் ஆக்கிட்ட.
யா
உன் வாழ்க்கையில நான் வந்து குறுக்கிடுறேன்.
யா
டேய், என்னை விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற. நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறேங்கிறத நான் பாக்குறேன்டா. ஏ தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன். This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாக்கும்.
அண்ணா, அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children's
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன். அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee. போட்டுட்டா ragi malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு 10 ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டினா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் 3 மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறமாம அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா. இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா, உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன?
ஆ, ஆமாண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆ, ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல.
ஆ.
லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாமன், இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.